குரு பரம்பரைக்கு வணக்கம். நேரில் நமது Sakthi Peedam வாயிலாக மீனராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான நூற்று நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கான வக்ர பெயர்ச்சி பலன்களை நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த பலன்கள் ராசி லக்னம் ரெண்டுக்கும் பொருந்தும். மீனராசி மற்றும் லக்ன நேயர்கள் இருவருமே இந்த வீடியோவை பார்க்கலாம், உங்களுக்கு யூஸ் ஆகும். நீங்க இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோக்களை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பதிவை பாருங்க. இந்த வக்ர சனியினுடைய பலன்கள் ஒவ்வொரு வருஷமும் ஒரு நாலரை மாசம் நூற்று நாற்பத்தி ஐந்து நாட்கள் கிட்டத்தட்ட நடக்கும். இந்த நான்கரை மாத காலம், அதாவது இந்த வருஷம் எப்படின்னா ஜூலை பதிமூணு ஸ்டார்ட் ஆகி நவம்பர் இருபத்தி ஒன்பது, நவம்பர் மாசம் முழுமைக்குமே வந்து அது வரைக்கும் இருக்கு. அப்போ உங்களுக்கு எப்படி பார்த்துட்டீங்கன்னா அந்த நூற்று நாற்பத்தி ஐந்து நாட்கள் உங்களுக்கு அதனுடைய இன்ஃபுளுன்ஸ் இருக்கும். ஆல்ரெடி உங்களுக்கு இந்த வக்ர காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா நான் அந்த வீடியோவை ஜூலை இறுதியில தான் போடுறேன். உங்களுக்கு ஆகஸ்ட் ஆகஸ்ட் ஒன்று ரெண்டு இந்த மாதிரி தேதிகள்ல தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்போ கிட்டத்தட்ட ஆல்ரெடி ஒரு ரெண்டு வாரத்துக்கு மேல இந்த வக்கரம் ஆயிடுச்சு, சனி வக்கரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இவ்வளவு நாளா இல்லாம நாலஞ்சு மாசமா இல்லாம இப்ப திடீர்னு ஒரு ரெண்டு வாரமா ஏதாவது உங்களுக்கு மாற்றங்கள் வந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க லைஃப்ல. அப்ப நீங்க என்ன பண்ணணும், கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா அது சனி வக்ர பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய மாற்றம். அப்ப இந்த வீடியோல நீங்க கவனிச்சு பாருங்க. முதல்ல வக்ரம்னா என்ன? வக்ரம் என்பது பின்னோக்கிய அல்லது தலைகீழான நகர்வு. வடமொழி சொல் வக்ரம்ன்றது அதனுடைய தமிழ் ஆஹ் மொழியாக்கம் வந்துட்டு பின்னோக்கிய நகர்வு அல்லது முறையற்ற நகர்வு அப்படின்றது அதனுடைய அமைப்பு. சரிங்களா? அப்போ சனி வந்து தன்னுடைய நேர்கோட்டுல போறவர் திடீர்னு ஸ்லோ ஆயிட்டு கொஞ்சம் பின்னோக்கி நகர்வுக்கு வரக்கூடிய தன்மை தான் இது. இந்த தன்மை காலகட்டங்கள்ல எப்படி இருக்கும்னா அந்த கிரகத்தினுடைய பலனும் தன்னுடைய மூவ்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி சற்று வித்தியாசமா இருக்கும். அது வரைக்கும் ரொம்ப நல்லா சிரிச்சு பேசுற அப்பா திடீர்னு கோவப்படுறாருன்னா எப்படி இருக்கும், என்னடா ஆச்சு திடீர்னு இவருக்கு அப்படின்னு நம்ம யோசிச்சு பண்ணலாம். அந்த மாதிரிதான் எப்பயும் சிடு சிடுன்னு இருக்கிற சித்தப்பா இப்ப திடீர்னு ஆஹ் வழினா கூட்டு போய் ஏதோ கிஃப்ட் வாங்கி கொடுக்குறாரு அப்படின்னா அப்ப எப்படி இருக்கும், என்னடா அது அதிசயம் நடக்குது. அதுதான் இந்த வக்ர காலம். நன்மை நடந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு சற்று சில நெகட்டிவ் பலன்களும், நெகட்டிவாவே நடந்துட்டு இருந்தவங்களுக்கு திடீர்னு எதிர்பாராத சில அதிர்ஷ்டங்களும் ஏற்படும் காலம் வக்ரம். இதை விட ஈஸியா சொல்ல முடியாது. சரி, இப்போ இது வந்து பொதுவா வக்ரம்னா என்னன்னு பாத்துட்டீங்க. இப்போ உங்களுக்கு, அதாவது மீனத்துக்கு இந்த வக்ரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். மீனத்துக்கு பதினொன்னு மற்றும் பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியா வர்றாரு சனி. அவர் உங்க ஜென்ம ராசியில வந்து வக்ரம் அடைகிறாரு. பதினொன்றாம் இடம் வெற்றியையும் லாபத்தையும் காரிய சித்தியையும் சொத்துக்கள் சேர்க்கையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய பதினொன்னாம் இடம் ஜெயஸ்தானம். பனிரெண்டாம் இடம் அதற்கு நேர் எதிரான செலவு, காரிய தடைகள், இழப்பு, இந்த மாதிரியான விஷயங்களை கொடுக்கக்கூடியது பனிரெண்டாம் இடம். அப்போ இந்த பனிரெண்டுக்கு அதிபதியும் பதினொன்னுக்கு அதிபதியா வரக்கூடியவர் வக்ரமாகிறாரு. வக்ரமாயிட்டு எங்க இருக்காரு? ஜென்ம ராசியில இருக்காரு. ஏன்னா இப்ப ஜென்ம சனி மீனத்துக்கு மார்ச் முப்பதாம் தேதியில இருந்து ஜென்ம சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். கடந்த மூன்றரை நான்கு மாதங்களாக நீங்க ஜென்ம சனி காலத்துல தான் இருக்கீங்க. ஸோ அப்ப அந்த ஜென்ம சனியில் இந்த அமைப்புகள் உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கு இல்லைங்களா? ஸோ அப்ப நீங்க என்ன பண்ணணும், இந்த டைம்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். எதுல சேர்த்து வச்சிருக்கக்கூடிய சொத்து, பணம், ஆஹ் வியாபார நோக்கங்கள், லாபம், வியாபாரத்துல போட்டிருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டு, இதெல்லாம் செலவுகளை ரொம்ப சுருக்கி பண்ணணும். மிக மிக கவனமாக இருக்கணும். செலவுகள்ல செலவு விஷயத்துல அதிக கவனம், அக்கறை தேவை. தேவையற்ற செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கணும். நீங்க எதிர்பார்க்காம வந்துட்டு உங்களுக்கு தண்ட செலவு வரும். இந்த டைம்ல உங்க பேங்க் அக்கௌண்ட்டு, இந்த மாதிரி கிரெடிட் கார்டு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கோங்க. ஃப்ராடு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு உங்க அக்கௌண்ட்ல இருந்து. கால் பகுதியில ஒரு சிறு வலி வேதனைகள் வரலாம், அல்லது இடிச்சுக்கலாம், அல்லது காயமாகலாம். சரிங்களா? இன்னொன்னு, இவர் உங்க தலை, அதாவது தலைப்பகுதின்னு சொல்லக்கூடிய ஒன்னாம் வீட்டுல தான் இப்ப சனி வக்கரமா இருக்காரு. சிலருக்கு வந்துட்டு முடி கொட்டுறது, அதுக்கான ட்ரீட்மெண்ட் கூட இப்ப எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சிலர் வந்து இந்த முடிக்கான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இப்ப போவீங்க, அதுக்கான அமைப்புகள் இருக்கு. அது போல இன்னும் சிலர் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃபாரின், வெளிநாடு அல்லது வெளியூர், வேற மொழி பேசக்கூடிய மாநிலங்களுக்கு போகக்கூடிய சூழல் அல்லது வாய்ப்பு இப்ப ஏற்பட்டுரும். இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு வரும் சிலருக்கு. இப்ப ரொம்ப நாளாவே ஃபாரின் போகணும் போகணும் போகணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு இப்போ நல்ல சான்ஸ், போயிடுவீங்க, கண்டிப்பா போயிடுவீங்க. இது வரைக்கும் ஃபாரின் போனதில்ல, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, டெஃபினட்டா போயிட்டு வாங்க, தைரியமா போகலாம், தப்பே கிடையாது. அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் எங்கேயாவது பண்ணியிருக்கீங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டு அப்பப்போ செக் பண்ணுங்க. நிலம் வாங்கி போட்டிருக்கீங்க எங்கேயோ, ஆனா ரொம்ப நாள் ஆச்சு அங்க போய், ஒரு ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு, நிலம் எப்படி இருக்குன்னு கூட தெரியல. விடாதீங்க, போய் பார்த்துட்டு வாங்க. அக்கம் பக்கம் அந்த நிலத்துக்கு பக்கத்துல இருக்கவங்கள தெரிஞ்சுக்குங்க, அவங்க நம்பர் வாங்கிக்கோங்க, அப்பப்போ போய் பேசிட்டு வாங்க. ஏன்னா இந்த டைம்ல நீங்க அந்த மாதிரி லெத்தார்ஜிக்கா விடுற விஷயங்கள் பின்னாடி பெரிய வில்லங்கத்தில் போய் முடியலாம், கவனம். இந்த வக்ரச்சனி தன்னுடைய பார்வையால் எங்கெங்க பாக்குறாருன்றதை இப்ப நம்ம பார்ப்போம். ஏன்னா சனி இருக்கிற இடத்த வச்சு இப்ப நான் உங்களுக்கு பலன் சொன்னேன். அதே மாதிரி சில நேரங்கள்ல குழப்பங்கள் வரலாம். அதாவது லாபமும் விரயமும் எப்படி ஒண்ணு ஒண்ணுக்கு ஒண்ணு எதிரோ, அது மாதிரி லாபாதிபதி விரயாதிபதியா இருக்கிற சனி உங்க ஜென்மராசியில இருக்கும்போது இப்படி ஒரு தடவை யோசிப்பீங்க, அப்படி ஒரு தடவை யோசிப்பீங்க, நீங்களே உங்க கருத்துக்கு மாறுபட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஸோ இந்த வக்ர சனி காலத்துல முடிவு எடுக்கிறதுல சில சிக்கல்கள் வரும். என்னடா முடிவு இது கரெக்டா தப்பா தெரியலையே அந்த மாதிரி. அப்போ உங்களுடைய உங்க பெரியவங்க வீட்டுல பெத்தவங்க, மனைவி, கணவன், சகோதரர்கள், உங்க மேல நன்மை செலுத்தக்கூடிய நண்பர்கள், இந்த மாதிரி இருக்கவங்ககிட்ட நீங்க கேட்டுக்கலாம். கேட்டு எடுக்கிற முடிவு நல்லது. ஏன்னா நமக்கு சூப்பரான முடிவா தெரியும், ஆனா அடுத்தவங்க கண்ணுக்கு தான் அதுல இருக்கிற ஃபிளா என்னன்னு தெரியும். அதனால மற்றவர்களுடைய ஒப்பீனியனுக்கு இந்த டைம்ல நீங்க மதிப்பு கொடுக்கணும். சரி, இப்ப பார்வை பலன்கள். சனி பார்க்கிற இடம் மூணு, ஏழு மற்றும் பத்து, இதெல்லாம் சனி பார்க்கிறாரு. உங்களுக்கு மூணாம் இடம் ரிஷபம். ரிஷபத்திற்கு சனி பார்வை நல்லதுதாங்க. சகோதரர்களா நன்மை. சகோதரர்களுக்காக ஒரு சின்ன செலவு வரும், கண்டிப்பா வரும், சகோதர சகோதரிகளுக்காக. சரிங்களா? இப்ப எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு நாள், ஒரு மூணு நாள் முன்னாடிங்க, ஒரு மீனராசி நண்பர், என்னோட ஃப்ரெண்டு தான், அவருக்கு வந்து அவங்களுடைய அக்காவோட பொண்ணு வந்து பெரிய மனுஷி ஆயிட்டாங்க. இப்போ அவருக்கு சீர் செய்ய வேண்டிய செலவு, சுப செலவு, நல்ல செலவு, வாழ்க்கையில ஒரு தடவை செய்யற செலவு. ஆனா இந்த டைம்ல வந்திருக்கு பாத்தீங்களா. மூணாம் இடம் சகோதரம், வக்கர சனி விரையாதிபதி, செலவை கொடுக்கக்கூடியவர். அவர் மூணாம் இடத்தை பார்க்கும்போது மூன்றாம் இடத்தின் மூலமாக செலவை கொடுப்பார். மூணாம் இடம்ன்றது சகோதரன் சகோதரி, மூத்த சகோதரன் மூத்த சகோதரி. எப்படி கரெக்டா மேட்ச் ஆகுது பாருங்க. சரி, அதே போல மூன்றாம் இடம்ன்றது டிராவல், பயணம். ஸோ இந்த டைம்ல பயணங்கள், அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாகும் இந்த நூற்று நாற்பத்தி ஐந்து நாட்கள் டிராவல். இந்த டைம்ல புது நபர்களின் தொடர்புகள் நிறைய ஏற்படும். புதிய நபர்கள் மூலமாக பழக்க வழக்கம், ஆனா கொஞ்சம் கவனமா இருக்கணும். யார்கிட்ட நீங்க பழகுனீங்கன்னாலும் கவனமாவே இருந்தீங்கன்னா நல்லது. அதே போல புதிய நபர்கள்ட்ட நீங்க பேசும்போது எந்த விஷயத்துலயும் ஆஹ் அந்த உள்ளுக்குள்ள இருக்கிறத அப்படியே ஓப்பனா சொல்லி இது பண்ணிடக்கூடாது. சற்று நெளிவு சுழிவோட பேச கத்துக்குங்க. இந்த டைம்ல நீங்க நம்பிட்டீங்கன்னா ஓவரா உளறிடுவீங்க. மீனராசிக்கு இருக்கக்கூடிய ஒரு டிராபேக் அது. ஒருத்தவங்க நம்பிட்டா அப்படியே உள்ள சரண்டர் ஆயிடுவீங்க, அது தப்பு. கவனமா இருங்க. அடுத்தது ஏழாம் பார்வை. சனியினுடைய ஏழாம் பார்வை உங்க உங்க ஏழாம் வீட்டுக்கு விழுது. வக்ர சனியினுடைய ஏழாம் பார்வை மனைவி கணவன் உறவுகள்ல சற்று கவனம், சண்டை சச்சரவு கூடாது. ஜோடிகள் பிரியும் தா காலம். சோ பிரிவை தவிர்க்கணும். காதல் ஜோடியா இருந்தாலும் சரி, கல்யாண ஜோடியா இருந்தாலும் சரி, ஜோடிகள் பிரியும் காலம். அது வேலை விஷயமா பிரியலாம், சண்டை போட்டு பிரியலாம், டிவோர்ஸ்ல போயிட்டு இருந்தது திடீர்னு இப்ப டிவோர்ஸ் வந்துடலாம் இழுத்துக்கிட்டு, சம்திங், அது எது வேணா இருக்கலாம். ஆனா பிரிவு ஒரு ஒரு காலகட்டத்துக்கு பிரிவு வரக்கூடிய தன்மை. ஸோ பிரிவை, எனக்கு பிரிவு வேணாங்க, நான் நல்லா இருக்கணும், ஜோடியா தான் இருக்கணும், எங்களுக்கு பிரிவெல்லாம் வேணாமா, அப்ப நீங்க கவனமா இருக்கணும். வாயை ரொம்ப கேர்ஃபுல்லா பயன்படுத்துங்க. சில நேரங்களில் இப்ப நம்ம பேசுற துடுக்கான வார்த்தைகள் பெரிய அளவு பாதிப்புகளை ஏற்படுத்திடும் எதிர்த்தரப்புல இருக்கவங்க மேல. உங்களுக்குமே அடுத்தவங்க பேசுற வார்த்தை இந்த டைம்ல ரொம்ப ஹர்ட் ஆகும். அந்த மாதிரியான வார்த்தைகள் வந்துடும். ஸோ கவனம். கூட்டு தொழில் செய்பவர்கள், பார்ட்னர்ஷிப் செய்யறவங்க கவனம். ஏன்னா இந்த டைம்ல உங்களுக்கு கணக்குல கூட்டணியில கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் அது இதெல்லாம் வரும். நீங்க அரசியல்வாதியா கூட்டணி பேச்சை இந்த நூத்தி நாற்பத்தஞ்சு நாட்கள் தவிர்த்துருங்க. கூட்டணி சரி வராது உங்களுக்கு. அப்படியே பேசுனீங்கனாலும் நல்ல சுமூகமான முடிவுகள் எட்டாது. அதான் விஷயம். அல்லது சுமூகமான முடிவு எட்டுச்சுன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு அதுல விருப்பம் இருக்காது, வேற வழி இல்லாம அக்செப்ட் பண்ண வேண்டியதா இருக்கும். அதான் தன்மை. சினிமா, திரைத்துறை, ஆஹ் மீடியா, அடிக்கடி நிறைய ஆயிரக்கணக்கான மக்களுக்கு தன் முகத்தை காட்டக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்க ஃபேஸ் வேல்யூவை கவனமா பாத்துங்க. சில நேரங்கள்ல சில சில சூழல்கள் வந்து உங்க பேருக்கு எடுக்கிற மாதிரி ஒரு சூழல்கள் வரலாம். சரிங்களா? சரி, இமேஜ் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அடுத்தாக பத்தாம் இடத்திற்கு சனியின் பார்வை. வேலை விஷயங்கள்ல நிறைய மாற்றங்கள் ஏற்படுங்க. கண்டிப்பா வேலையில மாற்றம், ஒண்ணு சேஞ்சு, இல்லது இடம் சேஞ்சு, இல்ல பாஸ் சேஞ்சு, அல்லது நீங்களே வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு சேஞ்சு, அல்லது டெய்லி போயிட்டு இருக்கிற ரூட் இல்லாம வீடு மாத்திட்டீங்க, வேற ரூட் வழியா போய் வேலைக்கு போறது, அதனால சில வேலையில சில இது, இந்த மாதிரிலாம் வரும். ஏதோ ஒரு மாற்றம் வேலை சார்ந்திருக்கும். சொந்த தொழில் பண்றீங்களா, கவனம். யாரையும் நம்பி காசு கொடுக்காதீங்க. யாரையும் நம்பி அட்வான்ஸ் வாங்காம ஆர்டர் எடுக்கக்கூடாது, கவனம்.
அதிக செலவு பண்ணி எதிர்காலத்துல நம்ம சம்பாரிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி புதுசா எந்த முயற்சிகளும் அதுக்கான மிஷினரி இன்வெஸ்ட்மெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள்ல போட வேண்டாம், கவனம். இது வந்து சனியினுடைய பத்தாம் பார்வை. சரிங்களா? அதே மாதிரி கர்மஸ்தானத்திற்கு சனி வக்ரம் பெற்று பார்வை கொடுக்குறாரு. வீட்டுல பெரியவங்க யாராவது ரொம்ப வயசாகிருக்காங்கனாக்கா அவர்களுக்கு சில இந்த மாதிரியான காரியங்கள் ஏற்படலாம். கொஞ்சம் நீங்க அதை வந்து பார்த்து இருந்துக்கோங்க. இதுதான் உங்களுக்கான இந்த பார்வை பலன். சரிங்களா? ஸோ இப்போ சனியினுடைய இட ஸ்தான பலன் சொல்லியாச்சு. அவருடைய பார்வை, சனியினுடைய பார்வையினுடைய பலன் நேத்திர பலன்னு சொல்லுவோம், அதையும் சொல்லிட்டோம். ஸோ இப்போ இது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்து போயிருக்குன்றது நீங்க கமெண்ட்ல போடுங்க. எனக்கு இந்த அளவுக்கு ஒத்து போச்சு, இதெல்லாம் நடந்துச்சு, இதெல்லாம் நடக்கல அப்படின்னு. அது நீங்க போடுறது தான் மற்ற நேயர்களுக்கு அது ஒரு கைடன்ஸா இருக்கும். ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு, இதெல்லாம் நடக்கல அப்படின்றது. புரியுதுங்களா? சரி, இந்த பதிவை உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த பதிவின் முடிவில் ஒரு ஒரு பரிகாரம் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. உங்களுக்கு ஏதாவது இந்த வக்ரசனி காலத்துல கொஞ்சம் கஷ்டமா இருந்ததுன்னா ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க, அல்லது பெருமாள் படுத்திருக்கக்கூடிய ஊருக்கு போயிட்டு வாங்க, கும்பிட்டுட்டு வாங்க. இது ரெண்டுமே ரொம்ப சிறப்பா இருக்கும். சரிங்களா? சரி, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.